நம்முடைய தனிப்பட்ட பாவங்களையும் பொது பாவங்களையும் ஆண்டவர் இரக்கத்திற்கு அர்ப்பணித்து மன்னிப்பு வேண்டி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தையாகிய இறைவனின் ஆட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, வீழ்ச்சியுற்ற உலகை உம் திருமகனின் தாட்சியினால் மீண்டும் நிலைநிறுத்தினீரே. அதனால் பாவத்தின் அடிமை தலையிலிருந்து நீர் விடுவித்து உம் நம்பிக்கையாளருக்கு புனித பேரின்பத்தை தந்து அவர்கள் என்றும் நிலையான மகிழ்ச்சி அடைந்திட அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசக முன்னுரை. இறைவன் தம் மக்கள் மீது வைத்திருக்கும் அன்பையும் அவர்களுக்கு வழங்கும் ஆறுதலையும் செழிப்பையும் எசாயா இறைவாக்கினர் வெளிப்படுத்துகிறார். அந்த இறைவனின் அன்பு கொண்ட வார்த்தைகளுக்கு கவனமுடன் செவிமடுப்போம்.
முதல் வாச முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறைவசனங்கள் பத்து முதல் பதினாலு முடிய. எருசலேமின் மேல் அன்பு கொண்ட அனைவரும் அவருடன் அகமகிழ்ந்து அவள் பொருட்டு அக்களியுங்கள். அவளுக்காக புலம்பி அழும் எல்லோரும் அவளுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடி ஆர்ப்பரியுங்கள். அப்போது அவளின் ஆறுதல் அளிக்கும் மூலைகளை குடித்து நீங்கள் நிறைவடைவீர்கள். அவளின் செல்வ பெருக்கில் அருந்தி இன்பம் காண்பீர்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்வேன். பெருக்கெடுத்த நீரோடையைப் போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வர செய்வேன். நீங்கள் பால் பகிர்வீர்கள், மார்பில் அணைத்தும் சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். இதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும். உங்கள் எலும்புகள் பசும்புல் போல் வளரும். ஆண்டவர் தன் ஊழியருக்கு தன் ஆண்டவர் தம் ஆற்றலை தன் ஊழியருக்கு காண்பார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
பாடல் எண் நூற்றி முப்பத்தி நான்கு.
அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, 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 இன்றும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாமேங்கி தேடுகின்ற அமைதி. அருள்வாய் அருள்வாய், யாமேங்கி தேடுகின்ற அமைதி. அமைதி அமைதி, இங்கும் எங்கும் அமைதி. அமைதி அமைதி, இங்கும் எங்கும் அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி.
சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவர் அமைதி அமைதி
அமைதி அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி அமைதி அமைதி, எங்கும் எங்கும் அமைதி. அமைதி அமைதி, என்றும் அமைதி.
உறவை பேணிய உரிமைகள் காத்தாய். அமைதி அமைதி. உயிரை மதித்தாய், உறவையில் நிலைத்தாய். அமைதி அமைதி. உறவை பேணிய உரிமைகள் காத்தாய். அமைதி அமைதி
உயிரை மதித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி அமைதி.
அமைதி அமைதி.
வன்முறை
ஒழித்திடுவோம், ஏங்கும் ஆயுதம் களைந்திடுவோம், ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், ஏந்தும் ஆயுதம் களைத்திடுவோம்.
அமைதி
அமைதி அமைதி என்றும் என்றும் அமைதி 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 என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி. அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி. அமைதி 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 என்றும் அமைதி. அமைதி அமைதி என்றும் அமைதி.
இரண்டாம் வாசக முன்னுரை. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாலிலிருந்து பதினெட்டு முடிய. இயேசுவின் சிலுவையை அன்றி வேறெதிலும் பெருமை பாராட்ட மாட்டேன் என்கிறார் புனித பவுல். சிலுவை மீட்பின் சின்னம், நம்பிக்கையின் சின்னம். இந்த சிலுவையால் மீட்பு அடைவோம், வாழ்வு பெறுவோம் என்ற நம்பிக்கையில் இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, வசனம் பதினான்கு முதல் பதினெட்டு வரை. சகோதர சகோதரிகளே, நானோ நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டோம். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டுகிறது. உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். விருத்த தேசனம் செய் செய்வதும் செய்து கொள்ளாமல் இருப்பதும் ஒன்றே. புதிய படைப்பானதே இன்றியமையாதது. இந்த கொள்கையை பின்பற்றுவோருக்கு கடவுளின் மக்களாகிய இஸ்ரேலுக்கு அமைதியும் இரக்கமும் உரித்தக்கது. இனிமேல் எவரும் என்னை தொல்லை கொடுக்க வேண்டாம். ஏனெனில் என் உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் உங்களோடு இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிக்கொள்வதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசு எழுபத்தி இரண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி கூறியது: அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தாம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல்நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இறையாட்சி பணிக்காக, நற்செய்தி பணிக்காக ஆண்டவர் இயேசு நம் எல்லோரையும் அழைக்கிறார். இதை இவங்க தான் செய்யணும், இது இவங்களுக்கான வேலை என்று இல்லாமல் நம் எல்லோருக்குமான ஒரு கடமை, நம் எல்லோருக்குமான ஒரு பாக்கியம் என்பதை நாம் உணர்ந்து நற்செய்தி பணியை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு என்று இதை நம்மை அழைக்கிறார். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அறுவடை எப்படி மிகுதியாக இருக்கிறது? ஆண்டவருடைய காலத்திலே அவங்களுக்கு உலகம் அப்படின்னு சொன்னாவே அந்த யுதேயா. இன்றைக்கு உலகம் என்பது பெரியது, அறுவடை என்பது மிகுதியானது. இந்த உலகத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்கன்ட்டு?
எட்நூற்றி இருபது கோடி. இந்தியாவில் மட்டுமே நூற்றி நாற்பது கோடிக்கு மேல். இந்த உலகத்தில் எட்நூற்றி இருபது கோடி மக்கள். அதில் கிறிஸ்தவங்க எத்தனை பேர் தெரியுமா தெரியுமா? இரநூத்தி நாற்பது கோடி கிறிஸ்தவர்கள். ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் இருநூத்தி நாற்பது கோடி. இதை நாம் பர்சன்டேஜில் சதவீதத்தில் பார்த்தோம் என்றால் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் கிறிஸ்தவர்கள். அதில் இருபது சதவீதம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், பதிமூன்று சதவீதம் மற்ற சபைகளை சார்ந்த கிறிஸ்தவர்கள். முப்பத்தி மூணு பேர் தான். முப்பத்தி மேல் நூற்றுக்கு முப்பத்தி மூணு பேர் கிறிஸ்தவர்கள். மீதி எழுபத்தி ஏழு பேர் மற்ற நம்பிக்கை கொண்டவர்கள். இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், புத்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கலாம், இயற்கையை வணங்குபவர்களாக இருக்கலாம், மற்றவர்கள். ஸோ உலக மக்கள் மக்கள் தொகையிலே முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் தான் கிறிஸ்தவர்கள். எழுபத்தி ஏழு சதவீதம் கிறிஸ்தவர் அல்லாதவர்கள். அப்படி என்றால் அறுவடை எவ்வளவு மிகுதியாக இருக்கிறது, நற்செய்தி அறிவிப்புக்கான தேவை களம் எவ்வளவு பெரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவை, ஆண்டவருடைய நற்செய்தியை இந்த உலகத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை நம் எல்லோருக்குமே உண்டு. வெறுமனே முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். மீதி எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த எழுபத்தி ஏழு சதவீதத்திலே நிறைய பேர் ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்துக்கள் கூட ஆண்டவரை ஏசப்பா என்று அழைப்பார்கள். ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரை அறியாமல், இன்னும் அதிகமாக அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம், அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. அதிலும் முப்பத்தி மூன்று சதவீதம் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களிலே நிறைய பேர் ஆண்டவரை பற்றி கேட்டிருப்பார்கள், ஆண்டவரை அறிந்திருப்பார்கள், ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவராக மாறியிருப்பார்கள். ஆனால் கிறிஸ்துவ மதத்தை கடைபிடிக்காமல் விட்டிருப்பார்கள். கோயிலுக்கு போக மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கோயில் பக்கம் போவாங்க. கேஃபிட்டீரியா கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்லுவார்கள். எப்படி இந்த ஹோட்டலுக்கோ இந்த கேஃபிட்டேரியாவுக்கோ நாம் போவது போல அதுக்கு கூட அடிக்கடி போவாங்க. கோயில் பக்கம் அதிகமாக வராத கிறிஸ்தவர்கள். அவங்கெல்லாம் யாரு? நம்முடைய வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க, நம்ம குடும்பத்திலே ஒருவராக இருப்பார், நம்முடைய நண்பர்களாக இருப்பார்கள், அல்லது பலர். ஸோ அறுவடை மிகுதியாக இருக்கிறார். ஆண்டவருடைய நற்செய்தி பணிக்கான களம் மிக மிக பெரியது. அதற்கான வேலையாட்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். இது ஏதோ யாரோ செய்ய வேண்டிய வேலை என்று அல்ல. இது நம்ம எல்லோருக்குமான, திருமுழுக்கு பெற்ற எல்லோருக்குமான ஒரு கடமை, ஒரு பாக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். அறுவடை மிகுதியாக இருக்கிறது, நமக்கு தெரிகிறது. எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் இன்னும் ஆண்டவர் இயேசுவை அறியாமல் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அறுவடைக்கான களம் பெரியது. ஏன் வேலையாட்கள் குறைவு என்பதை நாம் சிந்தித்து அந்த வேலையாட்களாக மாற ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு பெரிய ஒரு நற்செய்தி கூட்டம் நடைபெற்றது. நிறைய பேர் அதில் பங்கெடுத்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய பிரசங்கிகள் நற்செய்தி கூட்டத்தை வழிநடத்தினார்கள். அடுத்த நாள் பிரசங்கம் வைக்க வேண்டிய பில்லி கிரஹாம் என்று சொல்லப்படுகின்ற பெரிய ஒரு நற்செய்தி அறிவிப்பாளர், அவருக்காகவே பெரிய கூட்டம் வரும். அவர் முந்தின நாள் இரவே மாலையே அந்த கூட்டத்திற்கு வந்து மக்களோடு மக்களாக அமர்ந்து கொண்டு அங்கே நடக்கின்ற நற்செய்தி கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருந்தாராம். அப்பொழுது அந்த ஒரு பிரசங்கி சொன்னாராம், இது கடவுளுடைய பணி, நாம் எல்லோரும் செய்ய வேண்டும், யாரெல்லாம் தயாராக இருக்கின்றீர்களோ வாருங்கள் என்ற ஒரு அழைப்பு கொடுத்தார். யாரும் அசையவே இல்லை. எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். மறுபடியும் அவர் அழைத்தார், இது நம்முடைய கடமை, நாம் கடவுளுடைய நற்செய்தி கருவிகளாக இருக்க வேண்டும், திருமுழுக்கு பெற்ற எல்லோருடைய ஒரு கடமை, எனவே வாருங்கள், நற்செய்தி அறிவிக்கலாம், யாரெல்லாம் வர தயாராக இருக்கின்றீர்கள் கையை தூக்குங்க என்று சொல்லும் பொழுது யாரும் கையை தூக்கல. அப்பொழுது பில்லி கிரஹாம் தனக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த ஒரு அமர்ந்திருந்த ஒருவரை பார்த்து கூப்பிடுறாங்க, போலாங்க, நீங்கள் வந்தால் நானும் வரேன், வாங்க போகலாம் என்று சொன்னதற்கு அந்த அருகிலே அமர்ந்திருந்தவர் சொன்னாராம், இதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை, அதுக்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, there are big guns, இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு அவங்க இருக்கிறாங்க, நான்லாம் வரலை என்று சொன்னார். அவரை போல தான் பல நேரங்களிலே நாமும் நினைத்து கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை, யாராவது செய்வாங்க, ஃபாதர்ஸ், சிஸ்டர்ஸ், துறவிகள், துறவரத்தார், இவங்களுடைய வேலை, இதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை என்பது போலதான் நாம் பல நேரங்களிலே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளைவு வேலையாட்கள் குறைவு, அறுவடை களம் பெரிது. நாம் இந்த எண்ணத்திலே இருக்கிறோம், இதெல்லாம் அவங்க வேலை, இது நம்முடைய வேலை இல்லை என்கின்ற ஒரு காரணம் அறுவடைக்கான வேலையாட்கள் குறைந்திருப்பதற்கு முக்கிய காரணம். இரண்டாவதாக, நாம் எங்கேயாவது ஒரு வேலைக்கு அப்ளை செய்கிறோம் என்றால் நம்மை பற்றி ஒரு குறிப்புகளை தயாரிப்போம். அந்த குறிப்பிலே நாம் சொல்லுகின்ற விஷயங்கள், நான் திறமைசாலி, நான் இந்த பெரிய கல்லூரியிலே பட்டம் பெற்றிருக்கிறேன், எனக்கு இத்தனை மொழிகள் தெரியும், இவையெல்லாம் என்னுடைய திறமைகள், இந்த நபர்களெல்லாம் எனக்கு தெரிந்தவர்கள், நான் இதையெல்லாம் படித்திருக்கிறேன் என்று நம்மை பற்றி ஒரு பெரிய ஒரு ரெஸ்யூம் கொடுப்போம். இது நாம் வேலை பெறுவதற்காக, எப்படியாவது அந்த வேலை வாங்கணும் என்பதற்காக நாம் எடுக்கின்ற ஒரு முயற்சி. எப்படியாவது வேலை கொடுப்பவரை இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்கள கவர் பண்ணணும். இதையெல்லாம் பார்த்து படித்து நம்மை பற்றி உயர்வாக நினைத்து நமக்கு அந்த வேலையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த குறிப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு எடுப்பவர்கள் தன்னுடைய அல்லது வேறு யாராக இருக்கட்டும் தருகிறார்.